ரோட்ல இருக்கிறவங்களோட நிறைய பேருடைய ஃபேவரட் கருப்பு சட்டை கருப்பு பேண்ட்ல வந்திருக்காரு T S K. Let's give it up for T S K. Our very own T S K.
Hi, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகேண்ணா. சோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதுவும் இந்த வைப் இருக்கு பாருங்க, நம்ம எஸ்ஆர்எம் கொடுக்குற வைப் வேற லெவல் வருங்க. தளபதி சூழல் சொல்ல நீங்க வேற லெவல், வேற லெவல், வேற லெவல் நண்பா. சோ நான் கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன், சாரி. ஏன்னா நான் வேற ஒரு படத்துக்காக முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன். சோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஃபர்ஸ்ட் வந்து அஹ், அங்கிருந்து நான் சொல்லிட்டு இருந்தேன், என்ன வந்து என்ன நம்ம இங்க பேச கூட போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். டப்புன்னு அடுத்த டக்குன்னு கூப்பிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த டீம்ல நான் வந்ததே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். ஏன்னா ஒரு செவன்டீன் இயர்ஸ் இந்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி நீங்க பாத்துருப்பீங்க, விஜய் டிவில இருந்து எவ்வளவு காம்படிஷன்ஸ் நான் பண்ணிருக்கேன் அப்படின்னு. பட் ஒரு படமா நம்பி ஒரு ஒரு காமெடியனா ஒரு நல்ல ஒரு கேரக்டரோட பண்ண வைக்க முடியும்னு பிலீவ் பண்ணது வந்து விஷால் ப்ரோ தான். எங்க இருக்காரு விஷால் ப்ரோ? விஷால் ப்ரோ தான். அவருக்கு பெரிய பெரிய நன்றிகள், thank you. And இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Loving work with Arjundas bro and Shivathmika ma'am and demands D Imman சாரோட பயங்கரமான ஃபேன் நான், பயங்கரமான வெறித்தனமான ஃபேன். அந்த பாட்டு லிஸ்ட்ல என் பொண்ணு பிறந்த போதெல்லாம் இந்த கண்ணான கண்ணால எத்தனை தடவை கேட்கணும்னு எனக்கு தெரியல. Sir, love you sir always. And மற்ற டீம் எல்லாருமே எங்க எங்களோட இருந்த எல்லாருக்குமே, ஏன்னா டைம் ரொம்ப கம்மியா இருக்கனால நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாதுல்ல. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் ரோலக்ஸ் ஸ்டைல்ல சொல்லணும்னா சார், போஸ்டர் ரொம்ப அழகா இருக்கு சார். ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. சிங்கமா கிடந்தது காடு செழிப்பா இருக்கும். அதே சிங்கம் பட்டினியா கிடக்கும்போது காடு பட்டினியா கிடக்கணும். இது பாம், விஷால் விஜயோட பாம். இது சும்மா பொறிக்க போகுது, எல்லாருக்கும் தெரியும். Love you all. Thank you, thank you. மற்றபடி நாம அடுத்தது அப்புறமாக பேசிக் கொள்ளலாம். நன்றி, நன்றி. ஐயா, ஆ, தலைவா ஐயா, ஏதாவது நான் ஏதாவது தவறா எதுவும் இல்ல இல்ல வின்னர்ஸ் காமெடி தானே? தளபதியா தலைவா? ஓகே. இதை நான் கொஞ்சம் முன்னாடி ஏதாவது சபரிஸ்லாம் டான்ஸ் ஆடுற மாதிரி கூப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பண்ணிருப்பேன். நல்லா லேட்ல சாரி, அது ஃபாலோ பண்ணிடுவோம். தம்பி மரியாதைனா வெடிக்கிட்டு எடுத்து நெருப்பா வெடிக்கிட்டு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அதனால ஒழுங்கிட்ட போது அதுக்கு அடியில தார தப்புக்கள் எல்லாம் கிழிஞ்சு தொங்க போகுது. என்ன பங்காளிகளா, சும்மா பாம்புக்கு கைத்தட்டல பொறிக்க விடலாமா?
வரிசையா போண்டா, அவனை வீட்டுல கூட வந்து பண்றேன்டா. Vijay Vijay சேதுபதி சாரா? ஓகே சார், வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சுமாரா போயிருங்க சார். சார், அது ரொம்ப ரொம்ப சுமாரா போயிருந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகா மாத்திருக்காரு நம்ம எம்ஜி பிக்சர்ஸ் விஷுவல் வந்து லவ் சார். எனக்கு வானம் பிடிக்கும், பூமி பிடிக்கும், உப்பு பிடிக்கும், சக்கரை பிடிக்கும், இளையராஜா பிடிக்கும், யாரும் பிடிக்கும், ரஜினி சார் பிடிக்கும், கமல் சார் பிடிக்கும், எனக்கு Arjundas சாரும் பிடிக்கும், எனக்கு காளி வெங்கட்ராமன் பிடிக்கும், எனக்கு அந்த சைடுல இருக்கிற பசங்களும் பிடிக்கும், அந்த சைடுல இருக்கிற பொண்ணுங்களும் பிடிக்கும். எட்டு நேரத்துல கை தட்டினா பைத்தியம் பிடிக்கும், கை தட்டினா உங்களுக்கு ரெண்டு பேரும் பிடிக்கும். லவ் you. படம் நல்லா வந்துருக்கு தலைவா, ஹாப்பியா இருக்கு, ஜாலியா இருக்கு. நீங்க நல்லா கொடுத்த சப்போர்ட் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப நன்றி. லவ் you. குமுதாத்து நச்சி. ஃபைனலா ஒண்ணே ஒண்ணு, ரீசெண்டா தான் நம்ம Captain சாரோட பர்த்டே போச்சு. ஸோ Captain சார் மாதிரி விஷ் பண்ணிட்டு, அது அது கிடையாது. தளபதி இப்ப தானடா பேசின தம்பி சிம்பு சாரா, நீ மத்தவங்களாம் பே மத்த மத்தவங்க பேச கூட நினைக்கிறியா நீ? சரி ஓகே, Captain சார் மாதிரி விஷ் பண்ணல. இன்னைக்கு நீங்க எல்லாரும் உங்களுக்கு நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு. இன்னைக்கு இந்த பாம், நான் எவ்வளவோ பாம் வந்து இந்த பாகிஸ்தான் பார்டர்ல தீவிரவாதிகள் தவறு பண்ணும்போதெல்லாம் நான் வந்து இது பண்ணிருக்கேன். இன்னைக்கு இந்த பாம் விசால் பாம் வந்து இன்னைக்கு அவர் படித்த கல்லூரியில அவரே வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்காருன்னா சாதாரணமான விஷயம் இல்ல. நீங்க பயங்கரமா அவர் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க நீங்க அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீங்க சொல்லணும். ஏன்னா நீங்க இன்னைக்கு இந்த குரு எல்லாம் பிடிக்க முடியாது, எல்லாம் பிஸியான மக்கள் இன்னைக்கு இந்த நடிகர்கள் எல்லாம். அதுவும் இன்னைக்கு இந்த Arjundas எல்லாம் வந்து நீங்க உள்ளர வந்து அப்படின்னு சொன்னாருன்னா தேட்டர் ஆகுங்க. ஒட்டுமொத்த பொண்ணுங்களும் அவங்களுக்கு ஃபேன்ஸா இருக்கீங்களே. அதாவது நீங்க எல்லாம் ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் படத்தை நீங்க ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பா நீங்க என்ன மிஸ் பண்ணுவீங்க, கரெக்டா? ஆனா மிஸ் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்க என்ன மிஸ் பண்ணீங்கன்னா ஒண்ணும் இல்லை, ஒரு நாலு பேர் சாப்பாடு வாங்கிட்டாங்க, அந்த தருணத்துல அந்த Captain இருப்பான். ஒரு ரெண்டு பசங்களை படிக்க வைங்க, அந்த கையில அந்த Captain இருப்பான். ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா, இந்தியன் ஒற்றுமையா இருங்க. அந்த ஒற்றுமையில நான் இருப்பேன்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்லடா, தலை நிமிர்ந்து இல்லடா, கை தட்டினா சந்தோஷம். வரட்டுமா? தளபதி இப்பதான் பேச. ஓகே தளபதி பேங்கரூரை விட எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டிங்களா? இல்ல இல்ல, ராமாபுரம். ஆனா அண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, கொஞ்சம் லைட்டா டிஸ்கவுண்ட் இருந்தாங்கண்ணா. சரி, ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு பத்து மாசம், சரி பட்டதாரி உருவாகிறதுக்கு மூணு நாலு வருஷம். ஆனா அந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிடைக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுதுங்கண்ணா. பேசிட்டு இருக்கிற வேண்டிய வந்து கேட்டுட்டு இருக்கிற வேண்டிய கம்ப்யூட்டர் வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும். நானா கபடி இல்லைம்மா? இல்ல இல்ல, நம்மள்ட்ட தான் கேட்கிறேன், வீட்டுதான். ஆமா, மாஸ்டர் படத்துல கபடி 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 கபடி. நம்ம கூட இருக்கிற கூட இருக்காரு. என்னண்ணா காப்பு போட்டு வந்துருவாங்களா? ஓகேண்ணா, ஒட்டு மொத்தமா கை தரலையா? மீட்டிங்ண்ணா, வாழ்த்துக்கங்கண்ணா, நன்றிங்கண்ணா. Thank you thank you. Arjundas sir வாய்ஸா? ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே Arjundas. அதனால அவர் வாய்ஸ் இங்க பாருங்க. என் ஃப்ரெண்ட் அசார் கண்டிப்பா நல்லா பண்ணுவான். நான் சும்மா ரியலக்ஸ் அதை மட்டும் ஏமாத்திட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. அஞ்சு போலீஸ்காரங்க போருக்கு இதை கூட்டி வரவனுக்கு. Thank you thank you, love you all. இந்த mimicry எல்லாம் விட்டுட்டு ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்றதுதான் என்னோட கனவு. சோ இல்ல இல்ல, இது இது என்னோட விசிட்டிங் கார்டு தான். நான் வந்து சினிமால ஒண்ணுமே, ஒரு திருச்சியில இருந்து ஒரு கிராமத்துல இருந்து கிளம்பி இன்னொரு பேக்ரவுண்ட் இல்லாம எனக்கு விசிட்டிங் கார்டு வந்து இந்த mimicry தான். இதை வச்சுதான் நிறைய பேரை நான் இம்ப்ரெஸ் பண்ணி டெலிவிஷன்ல நிறைய அவார்ட்ஸ் வாங்கி, அந்த விஷால் ப்ரோ வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் பண்ணும்போது ஒரு டெக்ஸ்ட் போட்டேன், ப்ரோ இந்த மாதிரி நான் பயங்கரமா படம் இருந்தது. அவர் எனக்கு சொன்னார், ப்ரோ உங்களோட ஷோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கட் பண்ணா இந்த படத்துக்கு அவர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்திருக்காரு. இந்த படம் வரும்போது ஜஸ்டிஃபைங்கா இருக்கும். ஓகே, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிஎஸ்கேவை நான் அஹ், நீங்க பாக்குறதுக்கும் நான் பாக்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வைப்பு கொடுத்ததுக்கு. Love you all. So bomb வந்து உலகம் எங்கும் பயங்கரமா பிடிச்சு வெடிச்சு சிறப்பா இருக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இல்ல, நமக்கு தான் தெரியாது இந்த பாம்புன்னு. அது வரைக்கும் சும்மா சொல்லி வைப்பேன், என்னன்னே தெரியாம, ஏ பாம்பு, ஏ பாம்புடா பாம்புடா ஏ பாம்புடா அப்படின்னு. ஐயா சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். காலி வெள்ளட்டனால தான் இங்க மிஸ் பண்றோம். சோ இருந்த ஒருவேளை அவர் வந்துருந்தாரா, ஏ தலைவரே, ஏ பிராமணா இருக்கிறவ, ஏ பாம்பு தைரியம் பயங்கரம் நடுவில் ஒரு உட்கார சொல்லி ரொம்ப இருக்குது. ஏ வந்துடலையே வந்துடலையே ஏ நான் புரிய இருந்த பேசுற விஷால் எனக்கு எஸ்ஆர்எம் காலேஜ் இல்ல. இன்னைக்கு இன்னொரு பாம்பு கொண்டு விட்டுருவாங்கன்னா அவ்வளவு பெரிய ஆளு.